நண்பர்களே, இலங்கை ஒரு அழகான தீவு நாடு. ஆனா இன்று அந்த நாட்டின் முகம் வலி, துயரம், பயம், இழப்பு இதை மட்டுமே பேசுகிறது. புயலும் வெள்ளமும் நிலச்சரிவுகளும் ஒரே இரவில் ஆயிரக்கணக்கான குடும்பங்களின் வாழ்க்கையையே தள்ளி போட்டு போயின. வீட்டில் இருந்த நிம்மதி 2 நிமிடத்தில் அழிந்து போனது. சாலைகள் மறைந்தன. வீடுகள் நீரில் கரைந்தன. குழந்தைகளின் விளையாட்டுப் பொருட்கள் கூட வெள்ளத்தோடு பறந்து போனது. ஒரு தாய் தனது குழந்தையை கையை பிடிக்க கூட முடியாமல் நின்றார். ஒரு தந்தை தன் குடும்பத்தை காப்பாற்ற ஓட ஓட விழுந்தார். இந்த காட்சிகளுக்கு கண்ணில் நீர் வராம இருப்பதற்கே முடியாது. வாழ்க்கையே மாறிப்போனது. ஒரு பக்கம் உயிரிழப்புகள், மற்றொரு பக்கம் காணாமல் போனோர் குறித்த துயரக் கதைகள். தற்காலிக முகாம்களில் நிறைய பேர் குடிநீர் இல்ல, உணவு இல்ல, நிம்மதி சொல்ல யாருமே இல்ல. அவங்க கேட்கறது எதுவும் பெரியதல்ல, காப்பாற்றுங்கள் என்ற ஒரே ஒரு வேண்டுகோள். இந்த நேரத்துல மதம் இல்ல, மொழி இல்லை, நாடு இல்ல. மனிதன் மனிதனுக்கு உதவுவதுதான் மிகப்பெரிய ஆதாரம். ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களிலிருந்து மீட்பு பணியாளர்கள் வர ஒரு நொடியும் ஓயாமல் மக்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கையில் இருக்கும் ஒவ்வொரு உயிரும் ஒரு வெற்றி. பெரிய சேதங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்த நாட்டின் மனசு தகர்ந்து போயிடல. கொரோனா, பொருளாதார நெருக்கடி, அரசியல் குழப்பம் இவ்வளவையும் கடந்து வந்த மக்கள் இப்போதைய இந்த பேரிடரையும் தாண்டி மீண்டு நிப்பாங்க. ஏன்னா அவங்களிடம் ஒரு விஷயம் இருக்கு, நம்பிக்கை. இன்னைக்கு இலங்கை அழுது கொண்டிருக்கிறது. ஆனா அந்த கண்ணீரை துடைக்க நாமெல்லாம் இருந்தால்தான் அந்த நாடு மீண்டும் சிரிக்க முடியும். ஒரு சிறிய உதவி, ஒரு சிறிய அக்கறை, ஒரு சிறிய மனித நேயம் கூட அங்கே இருக்கிற ஒரு குடும்பத்துக்கு வாழ்க்கையே காப்பாற்றும். இன்னைக்கு இந்த குரல் ஒரு வேண்டுகோள். இலங்கை, நீ ஒன்னா இல்ல, உலகமும் உன்னோடு நிக்குது.